Friends, good morning. Welcome to the channel. இதில் emergency பற்றி in nineteen seventy five emergency, internal emergency was imposed இல்லையா? அப்போ I was about thirty five thirty six years old young man. Now I am a super senior citizen or nearing eighty, you can take it like that. So, what was emergency? அது வந்து நிறைய பேர் emergency வந்து தப்பு, wrong அப்படின்னு பேசுகிறதுக்கு majority இருக்காங்க. பட் நானும் என்னோட பர்சனல் அனுபவம், நான் அப்போ வந்து I was an employee of a bank. I was in Chennai. We were never feeling anything hardships or emergency imposed in the country அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எந்த விதமான ஒரு உணர்வே கிடையாது. In fact, we were feeling happy because எல்லாமே ஒழுங்காக நடக்கிறது. நேற்று வரைக்கும் நடக்காததெல்லாம் இப்போ நல்லா நடக்கிறது. People are coming to the office in time. ஆ ஒரு ஆஃபீஸ் டைம் பத்து மணிக்குன்னா ஒம்பது ஐம்பதுக்கு ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கோ வந்துடுறாங்க ஆஃபீஸ்க்கு. அப்போ முன்னாடி they come as per their wish. So ஒரு தாசில்தார் ஆஃபீஸ்க்கோ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்க்கோ ஒரு ரேஷன் ஷாப்புக்கோ போனால் நம்ம கேட்காம ஒழுங்காக சட்டப்படி என்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடக்கிறது. எந்த விதமான பிக்கல் புடுங்கலே இல்லை, நல்லா இருக்குது. அந்த ரெண்டு வருஷம் of emergency we were very happy. In fact, we thought that when the emergency was lifted, we thought that ஐயையோ எதுக்கு emergency எடுத்துட்டாங்க, இன்னும் கண்டினியூ பண்ணியிருக்கலாமே அப்படின்னு இருந்தது. அதே தான் இவர் மிஸ்டர் பாலச்சந்தர் ரிட்டையர்டு ஐஏஎஸ் அவரும் அதை தான் சொல்கிறாரு. சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் people were very happy with the emergency. That is why they have voted in favour of Missus Gandhi. North இந்தியாவில் one R two incidents அது அவங்களுக்கு பாதிச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு. So friends, emergency was good for us. Thank you.